பலதரப்பட்ட மக்கள் நிறைந்த நமது சமூகத்தில் மாற்றுத்திறனாளிகள் என்போர் மாறுபட்ட திறமை கொண்டவர்கள். அதுவும் இன்றைய நவீன காலகட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் மறுரூபம் எடுத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு கை போனால் என்ன, மறு கை உண்டு. மறுகையும் போனால்தான் என்ன, இன்னும் ஒரு கை உண்டு, அதுதான் நம்பிக்கை என்று எடுத்த காரியத்தை முடிக்கும் மனிதர்களாக மாறியிருக்கிறார்கள் மாற்றுத்திறனாளிகள். ஆனால் அவர்களுடைய நம்பிக்கைக்கே தன்னம்பிக்கை ஊட்டும் விதமாக தமிழ்நாட்டில் செயல்பட்டு வருவதுதான் நமது திராவிட மாடல் அரசு. ஊனமுற்றவர்கள் உடல் அளவில் வேண்டுமானால் ஊனமுற்று இருக்கலாம், ஆனால் அவர்கள் உள்ளம் ஊனமுற்று இருக்கக்கூடாது, அறிவு குறைபாடு இருக்கக்கூடாது என கூறி மாற்றுத்திறனாளிகள் என்ற சொல்லை இந்த சமூகத்திற்கு பரிச்சயப்படுத்தி அவ்வாறே அவர்களை அழைக்க ஆணையிட்டவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள். அது மட்டுமின்றி சமூக நல இயக்ககத்திலிருந்து பிரித்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு என தனித்துறையையும் நலவாரியத்தையும் உருவாக்கி அவர்களின் நலன் காத்தது தலைவர் கலைஞர் அவர்களின் திராவிட மாடல் அரசு. ஆசியாவிலேயே மாற்றுத்திறனாளிகளுக்கு என தேசிய மையங்களை உருவாக்கிய பெருமையும் திராவிட மாடல் ஆட்சியையே சாரும். மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதாந்திர பராமரிப்பு உதவித்தொகை, கல்வி கட்டணங்கள் ரத்து, திருமண உதவித்தொகை, அரசு வேலைவாய்ப்பில் நான்கு சதவீத இடஒதுக்கீடு, உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தில் அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரிவோருக்கு சிறப்பு விடுமுறை என சிறப்பு சலுகைகளை அவர்களுக்கு அளித்து அழகு பார்த்ததும் கலைஞர் அவர்கள்தான். இந்தியாவிலேயே முதல் முறையாக மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச மூன்று சக்கர ஸ்கூட்டர், காது கேளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு நவீன காதொலி கருவி, நவீன கணினி பயிற்சி, பார்வையற்றவர்களுக்கு நவீன கைக்கடிகாரம் உள்ளிட்ட எண்ணற்ற நலத்திட்டங்களை செயல்படுத்தி மாற்றுத்திறனாளிகளின் மற்றுமொரு ஒளி விளக்காக இருந்து அவர்களின் வாழ்வில் ஒளி ஏற்றி வருகிறது திராவிட மாடல் அரசு.
மாற்றுத்திறனாளிகளுடைய உரிமைகள் அப்படின்னு எடுக்கும் பொழுது பல கட்டங்களாக அதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. பல விஷயங்களை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ரெண்டாயிரத்தி எட்டு பத்தொன்பதாம் தேதி எட்டாவது மாதம் கொடுத்தாங்க. அதை தொடர்ந்து நம்ம இப்போ இருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து என்னுடைய பார்வையில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தி எட்டு அரசு உத்தரவுகள் நாங்களே அட தமிழ்நாடு அரசு உத்தரவுகளுக்கான ஒரு சின்ன புக்கமே போட்டிருக்கோம். நாற்பத்தி ஆறு எட்டு அரசு உத்தரவுகள் வந்திருக்கு. முத்தாய்ப்பான அரசு உத்தரவுகள்னால் மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது மாத்திரம் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகையை ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாயும், பராமரிப்பு உதவித்தொகையை ஆயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து இரண்டாயிரம் ரூபாயாக மாற்றி கொடுத்தது. இது ரொம்ப, ஏன்னா இது யாருக்கு உதவி செய்யும்னா கடைக்கோடி மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்யும். அது மட்டும் இல்லாமல் கடும் ஊனமுற்றோர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பராமரிப்பாளர்கள், அந்த பராமரிப்பாளர்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் அதிகமாக கொடுத்ததுங்கிறது உண்மையிலேயே மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமை சட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த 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 ஹை சப்போர்ட் நீட்ஸ், அதிகமாக உதவிகள் தேவைப்படுபவர்களுக்கான அந்த பதா பாதுகாவலர் அவங்களுக்கான ரூபாயும் நம்ம சேர்த்து கொடுத்ததெல்லாம் உண்மையிலேயே சொல்கிறேன், it's a leap forward. இது இப்போ இப்போ முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பாருங்கள், எக்ஸ்ட்ராவாக வீல் கொடுத்துருக்குறாங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆணையம் ரொம்ப ரொம்ப முக்கியம். உதயநிதி சார் வந்து தன்னுடைய மெய்டன் ஸ்பீச்சில் முதல் முறையாக சட்டமன்றத்தில் பேசும் பொழுது முக்கியமாக இதை வந்து பேசுகிறாங்க. என்னென்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆணையரகமாக இன்றைக்கி வந்திருக்கிறது. ஆனால் அன்னைக்கு அப்படி இல்லை. ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு சட்டத்திலேயே மாற்றுத்திறனாளிகளுக்கென்று ஒரு ஆணையர் இருக்கணும்னு இருந்துச்சு. ஆனால் என்ன பண்ணாங்க நிறைய பியூரோக்ராட்ஸு, அந்த ஆணையர் பொ பொறுப்பை வந்து யாருக்கிட்ட வச்சுக்கிட்டாங்க, ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ்கிட்டே வச்சுக்கிட்டாங்களே தவிர அது வந்து ஒரு குவாசி ஜுடிஷியல் அத்தாரிட்டியாக மாற்றுத்திறனாளி உரிமைகளை விசாரிக்கக்கூடிய ஒரு ஆணையமாக, எப்படி ஒரு நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் இருக்குது, மாநில மனித உரிமைகள் ஆணையம் இப்படி இருக்குது, அந்த ஆணையத்துக்கு உண்டான பவர் இருந்தும் கூட அது ஒரு துறையினுடைய தலைவர் அப்படிங்கிற மாதிரி தான் அது பார்க்கப்பட்டு வந்துச்சே தவிர ஆணையம் அது மாற்றுத்திறனாளிகள் உரிமைக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு ஆணையமாக அது செயல்பட ஆரம்பிக்கவே இல்லை. அந்த ஆணையத்தை ஒரு மாற்றுத்திறனாளியே கொண்டு நிரப்ப வேண்டும் என்கிற முதல் குரல் உதயநிதி ஸ்டாலின் தேர்ந்து வந்துச்சு. இப்போ வந்து என்ன ஆயிருக்குன்னு கேட்டிங்கன்னா, மா முழு நேர மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆணையர் ஒருவர் இருக்காங்க. அவங்களுக்கு கீழே அஞ்சு ஆலோசகர்கள் போட்டு அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆணையம் இன்னைக்கு நிதர்சனமாக உண்மையாக இருக்குது.
அப்படி முத்தமிழ் அறிஞர் அவர்களின் வழிவந்த நாயகர் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் கலைஞருக்கும் ஒருபடி மேலே சென்று மாற்றுத்திறனாளிகளுக்கு மகுடம் சூட்டி பார்க்கும் அளவிற்கான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு பிரதிநிதித்துவம் வழங்கும் சட்ட முன்வடிவை சட்டமன்றத்தில் அறிமுகம் செய்து வைத்திருக்கிறார். கடந்த பிப்ரவரி இருபத்தி ஏழாம் நாள் கொளத்தூரில் நடைபெற்ற தந்தை பெரியார் அரசு பல்நோக்கு மருத்துவமனை திறப்பு விழாவில் வருகிற உள்ளாட்சி தேர்தல்களில் பனிரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு வாய்ப்புகள் அளிக்கப்படும். கடைக்கோடியில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கும் அவர்கள் வாழும் ஊரிலேயே மரியாதை கிடைக்க வழிவகை செய்யும் சட்ட முன்வரைவு கொண்டு வரப்படும் எனவும் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருந்தார். அவர் அறிவித்ததை அறிவித்தபடியே தற்போது அதனை நிறைவேற்றி வெற்றி கண்டுள்ளார்.
Ellarukkum Ellam என்ற பரந்த உள்ளத்தோடு திறந்த மனதோடு செயல்பட்டு வர அரசு நம்முடைய திராவிட மாடல் அரசு.
எந்த திட்டமாக இருந்தாலும் அது மனிதர்களுடைய மனதையும் மகிழ்விக்கணும், முகத்தில் புன்னகையும் வர வைக்கணும்னு நினைக்கிறவன் நான். அனைத்து துறை வளர்ச்சி, அனைத்து மாவட்ட வளர்ச்சி, அனைத்து சமூக வளர்ச்சி, அனைத்து மக்கள் வளர்ச்சி என்ற நான்கு தொடரில் எல்லாமே அடங்கியிருக்கு. அதைத்தான் எல்லாருக்கும் எல்லாம்னு சொல்கிறோம். ஆதிதிராவிடர், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், பெண்கள், விளிம்பு நிலை மக்கள், மாற்றுத்திறனாளிகள், திருநங்கையர்னு குரலற்றவர்களின் குரலாக திராவிட மாடல் ஆட்சி இருக்கணும்னு தான் நாங்கள் செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம். என்னோட ஒவ்வொரு கையெழுத்தும் அவங்களோட வளர்ச்சிக்கும் எழுச்சிக்கும் அடித்தளமாக அமையணும்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கு வரலாற்று சிறப்புமிக்க நாளாக அமைஞ்சிருக்கு. மாற்றுத்திறனாளிகளோட நலன் அக்கறையோட பல்வேறு முன்னோடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் நாம் இன்னைக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ரெண்டு சட்ட முன்வடிவுகளை அறிமுகப்படுத்த போகிறோம். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தலைவர் கலைஞர் அவர்கள்தான் மாற்றுத்திறனாளிகள் என்ற சொல்லை முதன் முதலாக பரிவோடு உருவாக்கினார். அதே அக்கறையோடு தான் நானும் அந்த துறையை கவனிச்சுக்கிட்டு இருக்கேன். நாங்கள் ஆட்சி பொறுப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த துறைக்கான நிதி ஒதுக்கீடு அறுநூற்றி அறுபத்தேழு கோடி ரூபாயாக இருந்துச்சு. ஆனால் இப்போ இந்த நிதியாண்டில் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு கோடியா, அதாவது ரெண்டு மடங்கு உயர்த்தி இருக்கிறோம். இன்றைக்கு இந்த மானிய கோரிக்கை விவாதிக்கப்பட இருக்கிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கு கருணை அடிப்படையில் மட்டுமல்ல, உரிமை அடிப்படையில் நாம் திட்டங்களை தீட்டி வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்தியாவிலேயே அதிக எண்ணிக்கையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதாந்திர உதவித்தொகை வழங்குகிற மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு தான். அதுதான் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சிறப்பு வேலைவாய்ப்பு முகாம்களை நடத்திட்டு வருது. அரசு உயர் பதவிகளில் மாற்றுத்திறனாளிகள் வேலைவாய்ப்பு பெறுவதை ஊக்குவிக்கும் பொருட்டு ஊக்கத்தொகை வழங்கிட்டு வரோம். மாற்றுத்திறனாளிகளுக்கு சுய தொழில் புரிய கடன் உதவி வழங்கக்கூடிய திட்டத்தை அறிவுசார் குறைபாடு உடையோர், புற உலக சிந்தனையற்றோர், தசைச்சிதைவு நோயினால் பாதிக்கப்பட்டவர்களின் பெற்றோருக்கு நீட்டிச்சு அரசாணை வெளியிட்டிருக்கிறோம். அரசு பணியாளர்களுக்கான தேர்வுகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கென நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் நான்கு விழுக்காடு இடஒதுக்கீடு மூலம் கடந்த நான்கு ஆண்டுகளில் இதுவரை நானூற்றி தொண்ணூற்றி மூணு மாற்றுத்திறனாளிகள் அரசு பணியை பெற்றுள்ளார்கள்.
இதே போல் மாற்றுத்திறனாளிகளை பணியமர்த்துறத தனியார் துறைகளை ஊக்குவிக்கிறதுக்காக தனியார் நிறுவனங்கள் ஒவ்வொன்றும் குறைந்தது பத்து மாற்றுத்திறனாளிகளை பணியமர்த்தி இருந்தால் அத்தகைய நிறுவனங்களுக்கு மாதந்தோறும் ஒரு நபருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வீதம் ஊதிய மானியத்தை ஒரு ஆண்டுக்கு அரசு வழங்கும்னு அறிவிச்சிருக்கிறோம். மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவும் நவீன கருவிகள் வழங்கும் திட்டம் நூற்றி இருபத்தைந்து கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தப்படும்னு அறிவிச்சிருக்கிறோம். மாற்றுத்திறனாளிகள் மெரினா மற்றும் பெசன்ட் நகர் கடற்கரைகளில் கடலுக்கு அருகில் சென்று கடலை கண்டு ரசிக்க சிறப்பு மரப்பாதையை உருவாக்கியிருக்கிறோம். இதுக்கெல்லாம் மகுடம் வைப்பது போல மாற்றுத்திறனாளிகளின் குரல் உள்ளாட்சி அமைப்புகளில் ஒலிக்கணும். கடந்த பிப்ரவரி இருபத்தி ஏழாம் நாள் குளத்தூரில் நடைபெற்ற தஞ்சை பெரியார் அரசு பல்நோக்கு மருத்துவமனை திறப்பு விழாவில் இதை நான் அறிவித்தேன். அடுத்த நாளே என் வீட்டுக்கு வந்த பேராசிரியர் தீபக்நாதன் தலைமையில் மாற்றுத்திறனாளி தோழர்கள் எனக்கு நன்றியும் பிறந்தநாள் வாழ்த்துக்களும் தெரிவித்தாங்க. பன்னெண்டாயிரம் மாற்றுத்திறனாளிகளுக்கு இதனால் உள்ளாட்சி அமைப்புகளில் வாய்ப்பு கிடைக்கும். கடைகோடியில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கும் அவங்க வாழ்கிற ஊர்லேயே இதனால் மரியாதை கிடைக்கும். என்னை சந்திக்க வந்தவங்க தீபக் சொன்னார், இந்த நான்காண்டு திராவிட மாடல் ஆட்சி சாதனைகள்லேயே இதுதான் டாப் அப்படின்னு நிகழ்ச்சியோடு பேசினாங்க. அவங்க இந்த சிறப்புமிகு சட்டம் முன்மொழிக்கூடிய இந்த வேலையில் சட்டமன்றத்துடைய பார்வையாளர் மட்டத்திலிருந்து இதையெல்லாம் காண்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். உள்ளாட்சி அமைப்புகளில் அவங்களுடைய உரிமையை நிலைநாட்ட திராவிட மாடல் அரசு உறுதியோடு இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வகை உள்ளாட்சி அமைப்புகளையும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நியமன முறையில் உரிய பிரதிநிதித்துவம் வழங்கக்கூடிய வகையில் நடப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரில் தக்க சட்ட முன்வடிவு அறிமுகப்படுத்தும்னு நிதிநிலை அறிக்கையில் தெரிவிச்சிருந்தோம். இப்போ அந்த சட்ட முன்வடிவுகளை முன்வடிவதில் நான் வாழ்நாள் பெருமை அடைகிறேன். அருந்ததியின மக்களுக்கு மூன்று விழுக்காடு வழங்கும் சட்ட முன்வடிவுகளை இதே மாமன்றத்தில் தாக்கல் செய்யக்கூடிய பெருமையை நான் அடைஞ்சேன். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அன்றைய முதலமைச்சர் தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த வாய்ப்பை எனக்கு வழங்கினார். அன்னைக்கு இருந்த அதே மனநிறைவோடு நான் இன்னைக்கு உங்கள் முன்னாடி நிற்கிறேன்.
நகராட்சி நிர்வாகம் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை ஆகிய துறைகளுடைய சார்பாக இந்த ரெண்டு சட்ட முன்வடிவுகள் அறிமுகப்படுத்தப்பட உள்ளன. தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளையும், அதாவது கிராம ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியங்கள், பேரூராட்சி, நகராட்சி மற்றும் மாநகராட்சிகளில் மாற்றுத்திறனாளிகள் நேரடியாக தேர்தலில் போட்டியிடாமல் நியமன முறையில் உறுப்பினராகப்படுவாங்க. இது மூலமாக உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளோட பிரதிநிதித்துவம் உறுதி செய்யப்பட்டு அவர்கள் தங்களுக்கான வாய்ப்புகளையும் சிறப்புரிமைகளையும் சமமாக பெறுவதற்கு இந்த சட்ட முன்வடிவுகள் வழிவகுக்கும். இது எல்லாருக்கும் எல்லான்னு இந்த அரசு தொடர்ந்து வலியுறுத்துகிற சமூக நீதி அடைகிறதுக்கான மற்றும் ஒரு முன்னெடுப்பு. இதனை நடைமுறைப்படுத்துவதற்காக தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு, தமிழ்நாடு நகர்ப்புற ஊராட்சிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஆகியவற்றில் திருத்தங்கள் முன்மொழிந்து சம்பந்தப்பட்ட துறைகள் மூலம் இந்த அவைக்கு வழங்குகிறேன். இந்த சட்ட முன்வடிவுகளின் மூலம் மாற்றுத்திறனாளிகளோட குரல் உள்ளாட்சி அமைப்புகளில் ஒலிக்கிறது மட்டும் இல்லாமல் அவர்கள் உள்ளாட்சி நிர்வாகத்தை வழிநடத்துகிற வல்லமை பெற்றவர்களாக திகழ்வாங்க. ஒடுக்கப்பட்ட மக்களை அதிகாரம் பொருந்தியவர்களாக உயர்த்ததும் அதிகாரத்தில் பங்குள்ளவர்களாக மாற்றுறதும் தான் திராவிட இயக்கத்தினுடைய நோக்கம். அந்த அடிப்படையை கொண்டதுதான் இந்த சட்டம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த சட்ட திருத்தத்தினால் விளையப்போகும் பலன் பற்றி ஒரு விவரத்தை குறிப்பிட விரும்புகிறேன். தற்போது நகர்ப்புற உள்ளாட்சிகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களில் முப்பத்தைந்து பேர் மட்டுமே மாற்றுத்திறனாளிகள் ஆவார்கள். ஆனால் இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட பிறகு சுமார் அறுநூற்றி ஐம்பது மாற்றுத்திறனாளிகள் நகர்ப்புற உள்ளாட்சிகளிலும் அறுநூற்றம்பது மாற்றுத்திறனாளிகள் நகர்ப்புற உள்ளாட்சிகளிலும் பனிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு மாற்றுத்திறனாளிகள் கிராம பஞ்சாயத்துகளிலும் முன்னூற்றி எண்பத்தி எட்டு மாற்றுத்திறனாளிகள் ஊராட்சி ஒன்றியங்களிலும் மாவட்ட ஊராட்சிகளில் முப்பத்தேழு மாற்றுத்திறனாளிகளும் நியமனம் செய்யப்படுவார்கள். அவர்களது குரல் அந்த உள்ளாட்சி அமைப்புகளெல்லாம் எதிரொலிக்கும். இந்த சட்டத்தினால் விளையப்போகும் மிகப்பெரிய நன்மையாகும் என்பதை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
அதன்படி உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகள் தேர்தலில் போட்டியிடாமல் நியமன முறையில் தேர்வு செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி மாற்றுத்திறனாளிகளின் குரல் உள்ளாட்சி அமைப்புகளில் ஒலிக்கும் வகையில் வழிவகை செய்திருக்கிறார். இதனால் சுமார் பதிமூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு பேர் அதிகார பொறுப்பை ஏற்க உள்ளனர். முதலமைச்சர் அவர்களின் இந்த சட்ட முன்வடிவு என்பது மாற்றுத்திறனாளிகளுக்கான மகத்தான திட்டம் என்றும் வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய பொக்கிஷம் என்றும் மாற்றுத்திறனாளிகள் வரவேற்பை அளித்திருக்கின்றனர்.
என் பேர் மான்குமார். நாங்கள் பெரும்பாக்கம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிறோம். முதலமைச்சர் அவர்கள் சட்டப்பேரவையில் அறிவித்த அந்த நியமன பொறுப்பு, மாற்றுத்திறனாளிகளுக்கான நியமன பொறுப்பில் நாங்கள் இங்கே நிறைய இதில் பயனடையலாம். நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சியில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து அதிகாரத்தை வழங்குறாங்க. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவிலேயே யாருமே இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு அறிவித்ததே கிடையாது. இந்தியாவிலேயே முதல் முறையாக தமிழ்நாட்டில் எங்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மட்டும்தான் இந்த அறிவிப்பு அறிவிச்சிருக்காங்க. இந்த அறிவிப்பினால் நாங்கள் இந்த அறிவிப்பினால் நான் யாரை பார்க்குறோன்னா, சட்டமேதை அம்பேத்கர் அவர்களை நேரடியாக பார்த்த மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீல் வந்தது. ஏனென்றால் அந்த அமைப்பு அந்த அமைப்பு அரசியலமைப்பு சட்டத்தின் மேலே வர சட்டத்துக்கு உட்பட்டு தான் இந்த சட்ட இந்த அறிவிப்பை அறிவிச்சிருக்காரு. இதனால் நாங்கள் நிறைய பயனடைவோம். இது வரைக்கும் எங்களை எல்லாரையுமே மாற்றுத்திறனாளி தோழர் தான் எங்கள் முதலமைச்சர் சொல்லுவோம். ஆனால் இந்த இந்த அறிவிப்பினால் நாங்கள் எல்லாருமே மாற்றுத்திறனாளிகள் தந்தை என்றே நாங்கள் கூப்பிடுவோம். அந்த அளவுக்கு எங்கள் மேலே அக்கறையும் நலத்திட்டங்களையும் எங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார் இந்த திராவிட மாடல் அரசு மு முதல்வர் அவர்கள். நாங்கள் என்றைக்குமே இவரை மறக்கவே மாட்டோம். இப்போ இந்த இந்த அறிவிப்பு வந்து இதோட முடிய போகிறதில்ல. இந்த அறிவிப்பு இன்னும் நூறு வருஷம், இரநூறு வருஷம், இரநூறு வருஷத்துக்கு மேலே இந்த அறிவிப்பு வந்து அவர் பேரை சொல்லும். அவர் இருந்தோம் இல்லைனாலும் இந்த பேரெல்லாம் அவர் வாழ்வார் எங்கள் கூடவே. அது மட்டும் இல்லை, மாற்றுத்திறனாளிகளுக்கு எண்ணற்ற நலத்திட்டங்களை கொடுத்துருக்காரு. அதில் எங்களால் எங்களால் கனவுல கூட எதிர்பார்க்காத முடியாத ஒரு நலத்திட்டங்கள்னா, க மெரினா கடற்கரையில் நாங்கள் பீச்சுக்குள்ளே போனதே கிடையாது. அதை வந்து அந்த நலத்திட்டங்களை அறிவித்து மர மதப்பா மரப்பாதைகளை எங்களுக்குன்னு அமைச்சு கொடுத்தாரு. இந்த நேரத்தில் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் ரெண்டு பேரையும் அந்த நேரத்தில் நினைவு கொடுத்தணும். அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை எங்களுக்கு கொடுத்துருக்காரு. அதாவது என்னென்னா, நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் விபத்தில் காப்பீட்டு திட்டம் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு தனி காப்பீட்டு திட்டம் கொடுத்துருக்காரு. மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு இரண்டு செட்டு இலவச இடஒதுக்கீடு கொடுத்து இடம் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகளுக்கு தொகுப்பு தொகுப்பு ஊதியத்தில் வேலை செய்கிற மாற்றுத்திறனாளிகளுக்கு நியமன பணியும் நிரந்தரப்படுத்தணும்னு கோர்ட்டு மூலிமா எங்களுக்கு அரசாணை வாங்கி கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லை, மாற்றுத்திறனாளிகளுக்கு எப்பவுமே உரிமையை சார்ந்த விஷயம் போய் சேரணும்னு தனியார் தனியார் துறையில் வேலை வாய்ப்பில் ஒரு மாற்றுத்திறனாளி வேலை செஞ்சாங்கன்னா அந்த மாற்றுத்திறனாளிக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மா அரசு மூலிமா அந்த தனியார் துறைக்கு வழங்கணுன்றத ஒரு உத்தரவு கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லை, இன்னும் மென்மேலும் ஒரு நலத்திட்டங்களை கொடுத்துருக்காரு. என்ன திட்டம்னா, நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் மூலியமாக மாற்றுத்திறனாளிகள் முன்னுரிமை அடிப்படையில் ப நிறைய வீடுகளை வழங்கியிருக்கிறாரு. உதாரணத்துக்கு இந்த பெரும்பாக்கம் திட்ட பகுதியிலேயே மாற்றுத்திறனாளிகளுக்கு எங்கள் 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 எங்களுக்கு தெரிஞ்ச நூற்றுக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளுக்கு தொகுப்பு இது கம்மியான தொகுப்பு தொகுப்பு தொகையை கட்டி இங்கே வீடு வாங்கியிருக்காங்க. அதுவும் இல்லையா, இலவசமாக நான் உங்களுக்கு இடம் கொடுத்துருக்கேன்னு இடம் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் இல்லையா, உங்களுக்கு வந்து ஒரு கால் பாதிக்கப்படுகுதா, அவங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணுறோம், வண்டி மோட்ரு பொருந்திய இலவச பெட்ரோல் ஸ்கூட்டர் கொடுத்துருக்குறாங்க. இது போல் சொல்லிக்கினே போகலாம். அந்த மாதிரி அரசாணைகளை எங்களுக்கு விட்டு வெளியிட்டு கொடுத்துட்டே இருக்காரு, நலத்திட்டங்களை செஞ்சுனே இருக்காரு. இன்னொருனா இப்போது முத்தமிழர் த கலைஞர் அவர்களுடைய வழியில், அதாவது அவர் எப்படி எங்களுக்கு மாற்றம் வரணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு மாற்றுத்திறனாளி பேர் வைத்தாரோ அதே மாதிரி எங்கள் மாற்றத்தை நோக்கி எங்களுக்கான நலத்திட்டங்களை வழங்கி கொண்டே இருக்கிறார் இந்த தமிழக முதலமைச்சர் அவர்கள். உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகள் நியமனத்தில் பிரதிநிதி பிரதிநிதித்துவம் கொடுக்கணும்னு சொல்லி மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒரு நலத்திட்டங்களை அறிவித்தார். அறிவிச்சு அறிவித்த சட்ட சட்டசபையில் மாற்றுத்திறனாளிகளும் பங்கேற்கணுன்றத மாற்றுத்திறனாளிகளும் அங்கே உட்கார வச்சு எங்கள் முன்னிலையில் அதை அறிவித்தார். நாங்கள் இது வரைக்கும் எந்த சட்டசபையிலையும் மாற்றுத்திறனாளி உள்ளே நுழைச்சதா சரித்திரமே இல்லை. முதல் வாட்டி எங்களுடைய திராவிட மாடல் இந்த முயற்சி எடுத்து எங்களை நேரடியாக அந்த அறிவிப்பை பார்க்க வச்சாங்க. அதுக்கு நாங்கள் மறக்கவும் மாட்டோம், என்னமோ அதை நம்ம நினைவு கொள்வோம். இப்போ நான் அந்த அரசாணையில் நானும் ஒரு பங்காளராக அங்கே இருந்தேன்றதை மிக மகிழ்ச்சியாக இதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவரை என்றைக்குமே நாங்கள் மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோன்றதை உறுதியாக ஆணித்தரமாக நாங்கள் கூறி கொள்கிறோம். மேலும் எங்கள் மாற்றுத்திறனாளி சார்பு மட்டும் இல்லாமல் அனைத்து மாற்றுத்திறனாளி குடும்பங்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் திருமதி தேவி அப்பாச்சி. உள் உள்ளாட்சி உறுப்பினர் த இதுவாக போட்டியிடலான்னு சொன்னாங்க. எங்களுக்கு மிக்க சந்தோஷம். எங்களுக்கு தலைவர் எவ்வளோ செஞ்சுருக்காங்க. அவர் சொல்கிறத வந்து செய்கிறது ரொம்ப பெருசு. நான் எங்களாலேயும் முன்னுக்கு வர முடியும் ஆன்றதுக்காகவே நான் எங் இந்த மாதிரி நலத்திட்ட உதவிகளாக கொடுக்குறாங்க. ரெண்டாவது ஒன்று, நாங்கள் வந்து வெளியே வர்றதுக்கே ரொம்ப கஷ்டம். அப்பேற்பட்ட சூழ்நிலையை நான் நீங்களும் பஸ்ஸில் வரலாம், எங்களுக்காண்டி தா சாய்தள ப பஸ்ஸு விட்டுருக்காங்க. நாங்கள் இப்போ எங்கே போனாலும் வண்டி இல்லைன்னா கூட வீல் சேர் மூலியமாக சாய்தள பஸ்ஸில் போயிட்டு வரோம். அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா, நாங்களாம் சின்ன வயசில் தான் கடலில் இப்போ எங்கள் அப்பா அம்மா யாருன்னா தான் தூக்கிட்டு போய் க கடலில் தூரமாக இருந்து காட்டுவாங்க. அப்பேற்பட்ட மோ இடத்துல இருந்துட்டு நாங்களும் போய் கிட்ட போய் பீச்சை பார்க்கலாம், மரப்பலகைகள் மூலியம் பீச்சுக்கு செ- சென்று வர பாதை அமைச்சு கொடுத்துருக்காங்க. மெரினா பீச்லேயும் இல்லாமல் பெசன்ட் நகர்லேயும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷம், ரெண்டு இடத்துல அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப ச ஃபஸ்ட்லாம் நாங்கள் வந்து அஹ், தே வாக்குச்சாவடிக்கு போகணுன்னாலே ரொம்ப கஷ்டப்படுவோம். வீல் சேர் இருக்காது, சாய்தளம் இருக்காது. எங்களை கூட்டிட்டு போகும்போது ரொம்ப பத்திரமா கூட்டிகிட்டு போவாங்க. ஆனால் நாங்கள் ஓட்டு போட்ட உடனே அப்படியே உட்கார வச்சுட்டு யாருமே கண்டுக்கவே மாட்டாங்க. நாங்கள் அப்போது ஃபஸ்ட்டு டைம் நான்லாம் அங்கே வா வாக்குச்சாவடியிலே உட்காந்து அழுதுருக்கேன். இந்த நிலைமை மாறுமா, நம்ம வந்து மாற்றுத்திறனாளியாக இருக்கிறதுனால தானே இப்படி நம்ம புறக்கணிக்கிறாங்க, நமக்குன்னு யாருன்னா உதவி செய்வாங்களாங்கன்னு நான் அப்போது பதினெட்டு வயசில் யோசிச்சிருக்கேன். ஆனால் இப்போது எனக்கு நாற்பத்தெட்டு வயசாகுது. இப்போ இந்த தருணத்தில் அது நிறைவேறிருக்குங்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ம மகளிருக்குன்னு முக்கியத்துவம் கொடுக்காம மாற்றுத்திறனாளி மகளிருக்கும் மு முக்கியத்துவம் கலைஞர் கலைஞர் ஐயா கொடுத்து அவர் வழியில் அவர் மகனும் சென்றார், அவர் ப புள்ளையும் பார்க்குறாருன்ற போது எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. எண்ணற்ற வார்த்தைகளே இல்லை. அதனால் இந்த மாதிரி இவ இவர் செயல்கள் மீண்டும் மீண்டும் தொடர்ந்து செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி.
அரசியல் பிரதிநிதித்துவம் எப்படி வாங்குறது? இடஒதுக்கீடாக வாங்கிடலாம். ஆனால் இடஒதுக்கீடாக வாங்குறதுக்கு அரசியல் அமைப்பு சட்டத்தில் உள்ளாட்சி அமைப்புகளில் இடஒதுக்கீடாக கொண்டு வரதுக்கு ஒரு ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. அப்போ மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நம்ம நியமன உறுப்பினராக போயிடுவோம். அப்போ நியமன உறுப்பினர்னா போனால் என்ன, ஓட்டு மட்டும்தான் போட முடியாது தவிர, பட் நம்ம என்ன வேணுமோ அதை அங்கே கூட்டங்களில் பேசுவதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்பை, ஒரு விண்டோவை திறந்து விட்டிருக்கிறார்கள். இதுதான் இது பேரடைம் ஷிஃப்ட். எதுங்க, ஆயிரம் ரூபா கொடுத்தா செலவாயிரும், சாப்பாடு போட்டால் செமிச்சிடும். ஆனால் கட்டமைப்பு, மாண்பு, மனித உரிமை, அரசியல் பிரதிநிதித்துவம் அப்படின்னு சொன்னால் அதுதான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு வர ரொம்ப முக்கியமான விஷயமாக இருக்கும். தந்தை பெரியாருக்கான குருன்னு சொல்லக்கூடிய பாபா சாஹேப் அம்பேத்கர் கூட இடஒதுக்கீடைத்தான் ரொம்ப ஆழமாக பேசினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் டிப்ரெஸ்டு கிளாஸ் அவர்களுக்கு இடஒதுக்கீடு வேணும்னு கேட்டாங்க. அவர் என் பாபா சாஹேப் அம்பேத்கர் என்ஜிஓ ஆரம்பிக்கல, ஆனால் அவர் அரசியலில் இடஒதுக்கீடு வேணும்னு கேட்டாங்க. அதனுடைய நீட்சி தான் இன்னைக்கு தலித் மக்களுக்கான உரிமைகள் என்பது அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது. அதே மாதிரி தான் மாற்றுத்திறனாளிகள் உரிமையும் இது அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான இடஒதுக்கீட்டை தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கிட்டத்தட்ட பதினாலாயிரம் மாற்றுத்திறனாளிகளுக்கு கவுன்சிலர் பதவி கிடைக்கப் போகுது. இது வந்து உண்மையிலேயே மிகப்பெரிய சாதனை. மாற்றுத்திறனாளிகளுக்கான அரசியல் பிரதிநிதித்துவ தொடக்கம் ஸ்டாலின் சார் அரசியலிருந்து தான் ஆரம்பித்திருக்கிறது. முத்தமிழறிஞர் கலைஞருடைய மகனார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் இதை நிஜப்படுத்தியிருக்கிறார்கள் என்பது உண்மையிலேயே கிரவுண்ட் பிரேக்கிங். அது இன்னைக்கு தெரியாதுங்க. கல டாக்டர் எம் ஸ்டாலின் சார் வந்து நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து he has entered into the history, வரலாற்று நாயகனாக மாறியிருக்கிறார். மார்த்தா நஸ்பாம் ஃப்ரான்டியர்ஸ் ஆஃப் ஜஸ்டிஸ்ங்கிற புக்கில் ரொம்ப அற்புதமாக எழுதியிருப்பாங்க. நீதி கொஞ்சம் மிச்சம் இருக்குது, அதை யாருக்கு கொடுக்க வேண்டும் என்றால் அதை மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுங்கள் அப்படின்னு மா அமர்த்தியா சென்னுடைய குருவாக சொல்லக்கூடிய மார்த்தா நஸ்பாம் சொல்லியிருப்பாங்க. அப்படித்தான் ஸ்டாலின் ஐயா வந்து இருக்கிற நீதியில் அந்த நீதியை கொண்டு மாற்றுத்திறனாளிகள் நீதியை நிலைநாட்டச் செய்திருக்கிறார். உண்மையிலேயே வரலாற்றின் அனைத்து பக்கங்களிலும் பொன்னெழுத்துக்களால் இல்லை இல்லை வைர எழுத்துக்களால் பொறிக்கத்தக்க ஒரு அற்புதமான வேலையை ஸ்டாலின் சார் செஞ்சுருக்காங்க. Thank you Stalin sir, we just love you. Thank you.
முதலமைச்சரின் ஒவ்வொரு கையெழுத்தும் மாற்றுத்திறனாளிகளின் வாழ்விற்காகவும் வளர்ச்சிக்கானதாகவே இருந்து வருகிறது. இப்படி மொத்தமாக குரலற்றவர்களின் குரலாகவே திராவிட மாடல் அரசு ஆட்சி புரிந்து வருகிறது. மேலும் ஒடுக்கப்பட்ட நலிந்த மக்களை அதிகாரம் பொருந்தியவர்களாக உயர்த்தி பார்ப்பதுதான் திராவிட இயக்கத்தின் முக்கிய நோக்கம் எனவும் முதலமைச்சர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். இப்படி அனைத்து மக்களையும் வாழ்வில் உயரச் செய்து சமூக நீதி மற்றும் சமத்துவத்தை நிலைநாட்டி உள்ளது திராவிட மாடல் அரசு.